ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எந்திரிச்சு பல்லு விளக்குறதே பெரிய பாடாக இருக்குது. இதில் வெங்காயத்தை வெட்டி அதில் பேஸ்ட்டை வச்சு என்னமா பண்ண போகிறேன் அப்படின்றதானே கேட்குறீங்க. இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்காக செவன் Tips தான் வந்து ஷேர் பண்ண போகிறோம். அதில் இந்த வெங்காயமும் பேஸ்ட்டும் ஒரு டிப் தான். என்ன அப்படின்னு பார்த்துடலாம். Welcome to three days three topics. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய பேங்கிலோ புது பேங்கிலோ ஏதோ ஒரு பேங்கிள் வந்து எடுத்துக்கோங்க. அது உங்களோட சாய்ஸ் தான். அப்புறம் அது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு எட்டு சேஃப்டி பின் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எத்தனை வந்து வைக்க போறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வளையலும் சேஃப்டி பின்னும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சேஃப்டி பின்னை ஓப்பன் பண்ணிட்டு அதில் ரெண்டு பேங்கில் வந்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சேஃப்டி பின்னை ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு அது அதுக்கப்புறம் இதே மாதிரியே வந்து தொடர்கதையாக நீங்கள் வந்து பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ட்ரெயின் மாதிரி நல்லா நீளமாக வந்துட்டு வந்து கிடைக்கும். இத்தனை பீஸ் அத்தனை பீஸ் அப்படிலாம் கிடையாது. நம்ம மனம் வந்த போக்கில் எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் வந்து மாட்டி கட்டி தொங்க விட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மல்டி பர்பஸ் ஆர்கனைசராக நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு ஆணியில் வந்து மாட்டி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து குழந்தைங்களோட ஷாக்ஸ் இல்லை குட்டி குட்டி கர்ச்சீஃப், லஞ்ச் டவல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண் குழந்தைங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா அவங்களோட கிளிப்பு, அதுக்கப்புறம் ஹேர் பேண்டு, இதெல்லாத்தையும் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி ஆகிடும். இதை வந்து நீங்கள் பீரோவில் கூட நீங்கள் வந்துட்டு ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப யூனிக்காக காம்பேக்டாக இடத்த அடைக்காமல் சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிரமப்பட தேவையில்ல. டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு க்யூட்டான ஒரு கிராஃப்ட் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஐஸ்கிரீம் ஸ்டிக் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். சப்போஸ் ஐஸ்கிரீம் ஸ்டிக் இல்லை அப்படின்னா கார்ட்போர்டு அந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக் ஷேப்பில் கட் பண்ணிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு என்ன கலரில் வந்துட்டு பெயிண்ட் வேணுமோ அந்த கலரில் வந்துட்டு அப்படியே அழகாக வானவில் மாதிரி நீங்கள் வந்துட்டு கலர் பண்ணிக்கோங்க. அப்படியே பார்த்தாவே நம்ம கவலையெல்லாம் பறந்து போகணும், அந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதை கொஞ்சம் நேரம் காய விட்டுருங்க. காய விட்டதுக்கப்புறம் அதில் உங்களுக்கு என்னென்னலாம் கோட்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் எழுதிக்கலாம். தமிழில் வேணால் தமிழில், இங்கிலீஷில் வேணால் இங்கிலீஷில் எழுதிக்கலாம். அப்படி இந்த மாதிரி கோட்ஸ் எல்லாம் கட்டி அப்படி தொங்க விட்டு அதை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு பூஸ்ட் குடிச்ச எனர்ஜி வரணும். அந்த மாதிரி இருக்கிற கோட்ஸாக பார்த்து எழுதிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எழுதி முடிச்சிட்டேன். Never give up, work hard, அதுக்கப்புறம் believe, keep smiling, be positive, achieve, succeed அப்படின்ற மாதிரி நான் வந்து எழுதி வச்சிருக்கேன். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாட்டன் ரிப்பனில் வந்து ஒட்டிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட சாட்டன் ரிப்பன் இல்லை அப்படின்னா சாதாரண ஏதாவது சணல் கயிறு இருந்துச்சு அப்படின்னா அதை கூட ஒட்டிக்கலாம். அது கொஞ்சம் பார்க்க ட்ரெடிஷ்னலாக இருக்கும். இப்போ வந்துட்டு க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. க்ளூ அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி ஈக்குவல் கேப்பில் வந்துட்டு இதே மாதிரி நம்ம செஞ்சு வச்சது எல்லாத்தையும் ஒட்டிக்கலாம். எத்தனை பாசிட்டிவ் கோட்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ, எதை இத்தனை ஒட்டினாதான்ப்பா எனக்கு வந்து ஒரு பூஸ்ட் குடிச்ச மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் கீழே எக்ஸஸ் வந்து கட் பண்ணிடுங்க. அப்புறம் மேலே மாட்டுறதுக்கு இந்த மாதிரி யூ ஷேப்பில் வந்து விட்டு வச்சு தான் ஒட்டியிருக்கேன். இப்போ இதை வந்து ஹேங் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை பார்க்குறப்பலாம் நமக்கு அந்த கலர்ஃபுல்லோட அந்த பாசிட்டிவோட அந்த ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ரொம்ப கவலையாக இருக்கும் அப்படின்னா கத்துவோம், இருந்தாலும் பரவாயில்ல அப்படி இதை பார்த்தோன்னே ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதி கிடைக்குதுல, அது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்ணில் படுமுறை ஷேர் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி உங்கள் கண்ணில் படுற மாதிரி மாட்டிக்கோங்க. எப்பெல்லாம் டவுனாக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போ அதை பார்த்து ஒரு பூஸ்ட் குடிச்சுக்கோங்க. டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஆனியன் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். முழு ஆனியன் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. மேலே தோலை கட் பண்ணுவோம்ல, மேலே அந்த போர்ஷன் அதை கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பஜ்ஜிக்காக கட் பண்ண போகிறோம், எப்படி இருந்தால் என்னங்க, தின் ஸ்லைஸோ மொத்த ஸ்லைஸோ ஏதோ ஒன்று கட் பண்ணி வச்சுக்கோங்க. கீழ் போர்ஷன் மேல் போர்ஷன் அதை தூக்கி போடுவோம்ல குப்பையில், அதை கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை அப்படியே அழகாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கோல்கேட் பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அதில் அப்படியே அழகாக வந்து இட்லி மாவு மாதிரி மூணு தட்டுலையும் ஊற்றி வச்சிருங்க. ஊற்றி வச்சதுக்கப்புறம் ஃபேஷியல் பண்ணுற மாதிரி இதையும் இதையும் சேர்த்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் எல்லார் வீட்லேயும் சூடம் இருக்கும்ல, அந்த சூடம் எடுத்துட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு சூடம் எடுத்துட்டு அந்த மூணு பீஸ்லையும் அப்படியே வந்துட்டு பாகுபாடு இல்லாமல் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க.
இவ்வளோ தூரம் பேசுறியம்மா, இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கரப்பாம்பூச்சினா இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதை வச்சுட்டோம் அப்படின்னா கரப்பாம்பூச்சி அந்த ஸ்மெல்லுக்கு வரவே வராது. ஏன்னா வெங்காயத்தை கட் பண்ணோம் அப்படின்னா கிட்ட நம்மளாலேயே போக முடியாது, அந்த அளவுக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அதிலே வந்துட்டு இந்த பேஸ்ட்டு சூடம் எல்லாம் இருக்கிறப்ப அது ரொம்ப ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் மோசமான ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கரப்பாம்பூச்சி வரவே வராது. ஏதாவது ஒரு எந்த இடத்துல வருதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சிருங்க. இப்போ எல்லா கரப்பாம்பூச்சியும் பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட்டில் இருக்குது. முன்னாடி இருக்கிற மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அது மேலேயே ஏறி உட்காந்து நைட்டில் டான்ஸ் ஆடுது. நம்ம முடிச்சுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. டே தம்பி உனக்காக தாண்டா அதை வச்சிருக்கேன் அப்படின்னு கரப்பாம்பூச்சிக்கிட்ட பேசுகிற அளவுக்கு இருக்குது நம்ம நிலமை. ஸோ இந்த டிப்பை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். பெட்ரூமில் அந்த மாதிரி இதில் மட்டும் வைக்காதீங்க, ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஃப்ளேவராக இருக்கும். அதனால கிச்சன் சிங்க்குக்கு கீழே, அதுக்கப்புறம் ஷெல்ஃபில் அந்த மாதிரி இதுலலாம் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர், எல்லா வீட்டுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு தான். இந்த விளக்கமாறை எப்படி டைப் பண்ணுறது அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம நார்மலாக வந்துட்டு போட்டு சுற்றி முடிச்சு போட்டோம் அப்படின்னா அது கலண்டு வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் கட்ட போகிற கயிறை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. யூ ஷேப்பில் அந்த மாதிரி வளைச்சிட்டு கொஞ்சம் கீழே வர மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது இன்னொரு சைடு நீளமாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு அப்படியே அந்த குட்டியாக விட்டு வச்சிருந்தோம்ல அதை வந்துட்டு அப்படி கீழே கொஞ்சமாக விட்டுட்டு இப்படி சுற்றிக்கிட்டே வாங்க. சுற்றிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டு எண்டு வரப்போ அந்த யூக்குள்ளே விட்டுட்டு ஜஸ்ட் இந்த எண்டு இந்த எண்டு இந்த மாதிரி பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து டைட் ஆகிடும். இது வந்து நீங்கள் நார்மலாக கட்டுறதை விட இந்த மாதிரி கட்டினீங்க அப்படின்னா கீழே கலண்டு விழவே விழாது, அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எக்ஸஸ் வந்து இந்த மாதிரி எப்போதும் போல் முடிச்சு போட்டுட்டு மீதி இருக்கிறத கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இந்த டைப்பில் நீங்கள் உங்களோட விளக்கமாறை வந்துட்டு இந்த மாதிரி டைப் பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனலாக டைப் பண்ண மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் இந்த எண்டில் இருந்து அந்த குச்சி எங்கே முடியுதோ அந்த எண்டு வரைக்குமே நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் ஃபைவ், அடுத்த டிப் இது ரொம்ப சிம்பிளான ஒரு டிப் தான். அந்த மாதிரி செல்லோ டேப்போட அந்த போ இது வந்து தீந்து போச்சு அப்படின்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜாமான் பாத்திரம்லாம் வைப்போம்ல, அந்த ஹீட் பேடாக நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குட்டி செல்லோ டேப்போட ரவுண்டு, அதை வந்து நீங்கள் அந்த மாதிரி சின்ன சின்ன பாத்திரங்கள் வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். இதே பெரிய ரவுண்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பெரிய பெரிய வானல் வைக்கிறதுக்கு, டைனிங் டேபிளில் அந்த கிளாஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதில் வைக்கிறதுக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் சிக்ஸ், அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, அட்டை ரோல் Reuse ideas போடுங்க அப்படின்ட்டு. ஏற்கனவே நிறைய Tips வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இன்னொரு டிப்பும் வந்துட்டு ஷேர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட் அந்த அட்டையோட அந்த ரோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஜஸ்ட் அதை ரெண்டாக வந்து கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதில் நீங்கள் என்ன wrapper போட்டு நீங்கள் சுற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கலர் பேப்பராக இருக்கலாம், ஏ ஃபோர் ஷீட்டாக இருக்கலாம், பிளெயின் எப்படி வேணாலும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். கிஃப்ட் பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அந்த ரோலை வந்து கவர் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக வந்து ஒட்டி எடுத்துருங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டும் ஒரே அளவில் இருக்கிற மாதிரி ரெண்டு பீஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சைடில் வந்து ஃபுல்லாக வந்து டபுள் சைட் டேப்பை அப்படி நீளமாக வந்து ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளோட சூப்பரான ஒரு டெக்கரேஷன் ஐட்டம் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வாசல் அந்த நிலை கதவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று வந்து ஒட்டி வச்சிருக்கேன். இது வந்து எதுக்காக அப்படின்னா ஒரு க்யூட்டான ஒரு ஃப்ளவர் வாஷாக தான் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ண போகிறோம். பார்க்கறதுக்கு என்னமோ சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு பார்த்துட்டு நம்மளோட நிலைவாசல் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த டிப் பிடிச்சிருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் டிப்புக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.